சொல்லி அர்ச்சனை பண்ணுங்க. கண்டாக்டரையும் பாருங்கள். உங்கள் நகரத்தார் கோயிலில் போய் நீங்கள் சுவிகாரம் பண்ணிக்கிடலாம். சுவிகார பூஜைன்னு கேட்டிங்கன்னா அவங்க என்னென்ன நீங்கள் செய்யணுங்க சொல்லுவாங்க. அப்படி நீங்கள் இறைவன்ட்ட உங்களை சுவிகாரம் பண்ணிக்கிட்டீங்கன்னா உங்கள் ஜாதகத்தில் உள்ள கோளாறெல்லாம் அடிபட்டு உங்களுக்கு நல்ல ஒரு வாழ்க்கை துணை கிடைச்சும் நல்லாகுவீங்க. நான் அன்னைக்கே நினச்சேன், இப்போ கண்டதுனால சொல்கிறேன். இப்போ பூரட்டாதி நட்சத்திரம் கும்ப ராசிக்கு சு குரு வந்து உங்களை ஒன்பதாம் பார்வை பார்க்காரு. நீங்கள் பண வரவு, உடல் ஆரோக்கியம் எல்லாத்துக்கும் கேட்குறீங்கல்ல, பண வரவுக்கு என்ன செய்யுங்க? பைரவருக்கு வெள்ளிக்கிழமை தோறும் போய் வில்வார்ச்சனை கொடுங்க. ஆரோக்கியம் நல்லா இருக்கிறதுக்கு நவகிரகத்தை பன்னெண்டு சுற்று சுற்றுங்க. பைரவருக்கு நீங்கள் அர்ச்சனை கொடுத்துட்டு அப்படி நவகிரகத்துக்கிட்ட வந்து பன்னெண்டு சுற்று சுற்றுங்க. சுற்றி சனீஸ்வரர் முன்னால் ரெண்டு எள் தீபம் போடுங்க. செய்தீங்கன்னா நல்லாயிருக்கும். பிரவீன் வந்து அதே மாதிரி பௌர்ணமி பூஜை தோறும் நீங்கள் அம்பிகையை வந்து கும்பிட்டீங்கன்னா ரொம்ப நல்லது. பௌர்ணமி பூஜை சாயந்தரம் தான் நடக்கும். சாயந்தரம் சாயந்தரம் வந்து பௌர்ணமி பூஜையை அட்டன் பண்ணிங்கன்னா நல்லது. ஏன்னா உங்கள் டேட்டுக்கு அம்பிகை வாரா. வெள்ளி வெள்ளிக்கிழமை நீங்கள் அம்பிகையை கும்பிட வரலாம். பைரவருக்கு அர்ச்சனை பண்ணிவிட்டு அம்பிகையை கும்பிட்டுட்டு நவகிரகத்தையும் சுற்றலாம். பணம் தங்கிறதுக்கு நீங்கள் வெள்ளை மொச்சை அதை சுண்டல் செய்து நைவேத்தியம் பண்ணி எல்லாத்துக்கும் கொடுக்கணும். இவ்வளோ இவ்வளோ காணும். வெறும் வெள்ளை மொச்சை ரெண்டு உப்பு போட்டு அவிச்சு நவகிரகத்துக்கிட்ட வச்சே தானம் கொடுக்கலாம். இவ்வளோ இவ்வளோ காணும் கொடுத்தீங்கன்னாலும் பண வரவு நல்லாயிருக்கும்.
ஆ எப்போதும் உங்கள் இடது ஷர்ட்டு பாக்கெட்டில் பத்து இருபது ரூபா பணம் வச்சே வச்சுருங்க. ஏன்னா இந்த மூச்சு காற்று பட்டு பட்டு பணம் பெருகும். ஆண்கள் எல்லாருமே இடது ஷர்ட்டு பாக்கெட்டில் பணம் வச்சே வைக்கணும். நான் இதை ஒவ்வொரு முறையும் எல்லாருக்கும் சொல்லிக்கிட்டே இருக்கிறேன். உங்கள் வண்டி வாகனத்தில் ஒரு விரலி மஞ்சளை போட்டு வச்சுக்கோங்க, பாசிட்டிவ் எனர்ஜி கிடைக்கும், கெட்ட சக்திகள் விலகிரும். எட்டு எட்டு பதினாறு நாலு இருபது எண்பத்தி நாலு எண்பத்தி நாலு தொண்ணூறு பதினாறு. கவர்மெண்ட் ஜாபா? கவர்மெண்ட் ஜாபுக்கு நீங்கள் சிவனை போய் பிடிங்க. திங்கக்கிழமை தோறும் வில்வார்ச்சனை செய்துக்கிட்டே இருங்க. சூரியனை கிழக்க பார்க்க நின்று சூர்யா போட்டின்னு கும்பிடுங்க. ஆதித்ய ஹிருதயத்தை ரிங்டோனை வச்சு கேட்டுக்கிட்டே இருங்க, கிடைக்கும். ஆதித்ய ஹிருதய ராமருக்காக அகத்தியர் சொன்னது, சூரியனை போற்றும் மந்திரம். அதை ரிங்டோனை வச்சுக்கிட்டு கேளுங்க, நல்ல வேளாண்மை.